ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும் பின்னங்களை சதவீதங்களாக மாற்றுதல்னு தலைப்பில் இந்த எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எப்படி போடணுன்னு. எடுத்துக்காட்டு 2.1 கொஷின் பாருங்கள். 1/5 சதவீதமாக மாற்றுக. சதவீதத்தில் நம்ம மாற்றுறோம், இது பின்னத்தில் கொடுத்துக்கிறோம். அதுதான் இங்கே பின்னங்களை சதவீதங்களாக மாற்றுதல். அப்போ இது பின்னம் சதவீதமாக மாற்றணும். அப்போது ஆன்சர் பாருங்கள், 1/5 சதவீதமாக மாற்றணும்னா சதவீதத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 100/100, புரிஞ்சுதுங்களா? 100/100 தான் 100%ன்னு வரும். அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா 1/5 பெருக்கல் இது என்னது 100%. சதவீதம் இந்த சிம்பல் வரணும். அப்போ சதவீதம் சிம்பல் வரத்துக்கு 100%, 100% தான் 100/100ன்னு நம்ம எழுதுறோம். அப்போ பாருங்கள், இது அடிச்சிங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போது எவ்வளோ வருது? 20 5 100. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 20, இந்த சதவீதம் அப்படியே இருக்கும். அப்போது 20%. புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 20%.